இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 28வது வசனத்தின் முன்பகுதி. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டுப்போவதில்லை என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். ஏன் அவைகள் கெட்டுப்போவதில்லை என்றால், முந்தின வசனத்தில் என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, அவைகள் செவி கொடுக்கிறதுனால அவைகளுக்கு நான் நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அதனால் அவைகள் கெட்டுப்போவதில்லை என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். கெட்டுப்போவது என்றால் அழிந்து போவது, வீணாய் போவது, பிரயோஜனமற்று போவது என்று அர்த்தமாகும். கெட்டுப்போவதற்கான காரணம் என்ன? எல்லோரும் வழி தப்பி வழி விலகி ஏகமாய் கெட்டுப்போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று சங்கீதத்திலையும் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்திலையும் வாசிக்கிறோம். தேவன் நமக்காக நியமித்த வழியை விட்டு வழி விலகி போனால் கெட்டுப்போவது சாத்தியம். அப்படி நாம் வழி தவறி பாதை மாறி போகும்போது மனம் திரும்பி சரியான பாதைக்கு நாம் திரும்பி வராமல் தொடர்ந்து நாம் சென்று கொண்டிருந்த வழியிலேயே நாம் சென்றால் நாம் கெட்டுப்போவது நிச்சயம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் கெட்டுப்போவதில்லை. அப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியாதவனும் ஜீவனுள்ளோருடைய தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாத மனிதனும் கெட்டுப்போகிறவர்கள். தீர்க்கமான தரிசனமும் தேவனுடைய ஆலோசனையும் இல்லாத இடத்திலே உள்ள மனிதர்கள் கெட்டுப்போவார்கள். நாம் எல்லாரும் கெட்டுப்போகாமல் ரட்சிக்கப்பட்டு நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்வதே தேவனுடைய சித்தம். இந்த சிறியரில் ஒருவனாவது கெட்டுப்போவது தேவனுடைய சித்தம் அல்ல. இழந்து போனதை தேடவும் காணாமல் போனதை கண்டுபிடிக்கவும் கெட்டுப்போனதை ரட்சித்து கொள்ளுமே மனுஷகுமாரனுடைய இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்து மீட்டுக்கொள்ள இந்த பூமிக்கு வந்தார். சிலுவை பற்றின உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது. ஆனால் ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலமுள்ளவைகளாக இருக்கிறது. நமக்காக மனித உருவிலே வந்து நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு நம்மை மீட்டுக்கொள்ள வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பாதையிலே நடக்கிற மனிதன் அவருடைய கைக்குள்ளான ஆடுகளாக இருக்கிறபடியினாலே அவன் கெட்டுப்போவதில்லை. ஒருவனும் அவருடைய கரத்திலிருந்து அவனை பறித்து கொள்ள முடியாது. தேவனுடைய மந்தையில் உள்ள ஆடுகளாக தேவனுடைய சத்தத்தை கேட்டு நடக்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டுக்கொள்ள மனிதனாக இந்த பூமியிலே வந்தவரே, நல்ல மேய்ப்பனாகிய பிரதான மேய்ப்பனாகிய உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்மை விசுவாசித்து நீர் எங்களுக்கு காட்டுகிற பாதையிலே நாங்கள் நடந்து நித்திய ஜீவனை சுதந்திரத்து கொண்டு உம்முடைய கைக்குள்ளான ஆடுகளாக, உம்முடைய மந்தையின் ஆடுகளாக நாங்கள் என்றென்று வாழ்ந்து அழியாத அந்த வாழ்வை பெற்றுக்கொள்ள எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.